என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். இனி வாழ்ந்து காட்டுவேன், என்னை நம்புங்கப்பா. இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. பிரியமானவர்களே, உங்களில் எத்தனை பேர் கர்த்தாவே நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த சாமுவேல் சொன்னான், கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நான் உம்முடைய பிள்ளை, நான் உம்முடைய குழந்தை, உம்மை நம்பியே உம்முடைய பாதத்தில் கிடக்கிறேன். நான் என்ன செய்யணும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் அதை அப்படியே செய்யறேன். ஆமென். இதுவரைக்கும் நான் கீழ்ப்படியாதது உண்மைதான், ஆனா இன்றைக்கு நான் கீழ்ப்படிவேன், இன்றைக்கு நான் அதை செய்வேன். ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் செய்த தவறுகளினால் நீர் என் மேல் இருந்த நம்பிக்கை உமக்கு போய்விட்டது. ஆனா இன்னைக்கு நம்புங்க, நான் அதை செய்வேன். எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள்? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. ஹல்லேலூயா. ஷலபகரபகதரபானியா ரியாலபகரபகதரா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரிபாலகரபகதரபலகதரபலக. ஆம், எல்லாரும் நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். பரத்திலிருந்து கர்த்தர் உன்னை கண்டுகொண்டே இருக்கிறார். நீ சொல்லு, நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன், என்னை நம்புங்கப்பா. சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லு.
நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன். எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன். என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன். என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன். என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன். என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. ஆமென். என்ன ஆண்டவரே, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. இவாலாபா திடபா திடபானியா, சிடபா கரபா திடபா திடபானியா. ஆமென். சிடபலா கரபா திடா. ஆமென். உடன்படிக்கைக்கு துரோகியாய் போன உன்னை நான் தேடி வந்திருக்கிறேன். என்னை விட்டு விலகி போன உன்னை நான் தேடி வந்திருக்கிறேன். எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக நீ பண்ணின பொருத்தனையை நான் என் மனதில் வைத்து உன்னை எல்லா ஆபத்துகளுக்கு விலக்கி பாதுகாத்தேன். நீ என்னிடத்தில் மறுபடி வருவாய், என்னை நேசிப்பாய், என் வழிகளிலே உற்சாகமாய் இருப்பாய், எனக்காக நீ வாழ்வாய் என்ற எதிர்பார்ப்பில் நான் எல்லா தீங்குகளுக்கும் உன்னை விலக்கி கொண்டு வந்தேன். இன்று நான் உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். என் சத்தம் உன் உள்ளத்தில் ஆணிகள் போல பாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் உள்ளத்தை ஈட்டியை போல பிளந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ ஒப்பு கொடுத்தால் நான் உன்னை கொண்டு ஜாதிகளை நொறுக்க முடியும். உன்னை கொண்டு ஜாதிகளை பதராய் மாற்ற முடியும். எத்தனை பேருக்கு ஒரு நிச்சயம் வந்திருக்கு? நான் பண்ண பொருத்தனையை கடைசி வரைக்கும் நிறைவேற்ற கர்த்தர் எனக்கு கிருபை தருவார். நிச்சயமாய் நான் என் பொருத்தனை நிறைவேற்றுவேன். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. நிச்சயமா நான் நிறைவேற்றுவேன். எனக்கு அந்தந்த நேரத்தில் கிருபை தருவார் கர்த்தர். அந்தந்த நேரத்தில் என்னை பலப்படுத்துவார். கர்த்தர் என்னை அபிஷேகிப்பார். நான் இனி தோற்று போக மாட்டேன். நான் என் பொருத்தனையை நிறைவேற்றி உண்மையுள்ளவனாய் வாழ்ந்து காட்டுவேன்.